கோவை மாவட்ட திராவிட விடுதலை கழகத்தினுடைய தோழருடைய பங்களிப்பு என்பது மிக மகத்தான பங்களிப்பு. அவர்கள் ஆற்றியிருக்கிற அந்த பட்டியலை முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழர்கள் பட்டியல் இருக்கும் போது நடைபெற்ற அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக மாநகரத்துடைய செயலாளர் அன்பிற்குரிய தோழர் நிர்மல்குமார் அவர்கள் அந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள்.
திராவிடர் விடுதலை கழகம் நடத்தும் ஜாதிய தீண்டாமைக்கு எதிராக தமிழ்நாடு அரசின் சட்ட நடவடிக்கையை வலியுறுத்தி தலைவர் கொளத்தூர்மணி அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள தோழமை அமைப்பு பொறுப்பாளர்களையும் தோழமை அமைப்பு தோழர்களையும் திராவிடர் விடுதலை கழகத்தின் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள் தோழர்கள் மற்றும் இந்த செய்தியை மட்டும் முகநூலிலும் கேள்விப்பட்டும் இங்கே வந்து கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் இந்த போராட்டத்தை மக்கள் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காகவும் மக்கள் துணிந்து எதிர்த்து இந்த ஜாதி தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக போராடுவதற்கும் அவர்களுக்கு நம்பிக்கை அளிப்பதற்காக மக்கள் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக இதை பரப்பிக் கொண்டிருக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது தமிழ்நாடு இளம் தலைமுறையின் எச்சரிக்கை மாநாடுன்னு ஒரு மாநாடு திராவிடர் விடுதலை கழகம் நடந்துச்சு. அந்த மாநாட்டினுடைய இறுதியில எங்க தலைவர் என்ன சொன்னாருன்னா, இங்க பாருங்க, இந்த மாநாட்டு செய்த வேலையை விட வைக்கம் போர் முடியவில்லை என்ற இந்த ஜாதி தீண்டாமை கொடுமைகள் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ, நூறாண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த வைக்கம் போராட்டத்தினுடைய அதே கொடுமைகள் இங்க தமிழ்நாட்டில் இன்னும் பல வடிவங்களில், நவீன வடிவங்களில் இன்னும் அப்டேட் ஆயிட்டான். அப்டேட் ஆகி ஒவ்வொரு இடத்துல அவனுக்கு தகுந்த மாதிரி புதுசு புதுசா பண்ணிட்டு இருக்கான். இதையெல்லாம் ஆதாரங்களோடு, வீடியோ ஆடியோ ஆதாரங்களோடு எடுத்துட்டு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட நீங்க மனுவா கொடுக்கணும். கொடுத்து ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாம அடுத்த கட்டமா போராட்டம் செய்வோம்னு சொல்லி தலைவர் சொன்னார். அதனால இங்க கோவையில் உள்ள தோழர்கள் குறிப்பா ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் கேட்கறது எப்படி கேட்கறாங்கன்னா, நீங்க இந்த ஜாதி இருக்குது பண்ணுதுன்னு சொல்றவங்க வந்து இவங்க கீழ்ச்சாதிகள் தெரியுது, இவன் தாழ்த்தப்பட்டவன், அதனால இவன் வந்து அவங்கள பொறாமையில சொல்றான் பண்றாங்க. அப்படியெல்லாம் இல்ல. இந்த ஜாதி தீண்டாமை கொடுமை பட்டியல் எடுத்ததெல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் எடுத்திருக்காங்க. பிற்படுத்தப்பட்டவர்கள் போய் பிற்படுத்தப்பட்டவர்களே எடுத்து அவங்க இருக்குன்னு சொன்னதை வச்சுதான் இந்த போராட்டம். இந்த போராட்டம் அப்படிங்கிறது வந்து பாத்துட்டா இதுலயே வந்து இதுல வந்து எந்த கட்சி வேறுபாடே கிடையாது.
திமுகவில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அதிமுகவில் இருக்கிற பொறுப்பாளர்கள், பிஜேபி, நாம் தமிழர், அவங்க இவங்க எல்லா கட்சியிலையும் கட்சி இல்லாதவங்க எல்லாரும் ஜாதின்னு வந்தா ஒன்னா இருந்து இந்த ஜாதி தீண்டாமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் துணிஞ்சு செய்யறான். மீதி பேர் வந்து துணிஞ்சு செய்யாட்டியும் நீங்க செய்யறத அப்படியே கூட இருந்து ஆதரிக்கிறது, எதிர்த்து கேட்காம. ஆனால் நம்ம வந்து இந்த ஜாதி தீண்டாமை கொடுமைகளை செய்கிற அந்த சுயநலம் பிடித்த ஜாதி வெறியர்களுக்கு நீங்க ஆதரவா இல்லாம நாங்களே இது விரும்பல, நாங்க எங்க இளைஞர்கள் நாங்கெல்லாம் நண்பர்களா இருக்கோம், எங்க ப்ரோ அவரு அப்படின்னு சொல்லி இருக்கிற இளம் தலைமுறை இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது, நீங்க இந்த ஜாதி பேரை இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி அந்த இளைஞர்கள் எதிர்க்கணும். எங்க ஊர்ல இப்படி இருக்கிறத எங்க அப்பாவோ எங்க தாத்தாவோ இதை வந்து கண்டிப்பா இருக்குன்னு சொன்னா பேரனோ மகனோ வந்து டேய் இப்படி எல்லாம் பண்ணாத, இவன் என் ஃப்ரெண்டு தான், இந்த பொண்ணு என் ஃப்ரெண்டு தான், நீ எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இளம் தலைமுறை எங்க வயதில் இருக்கிறவங்க, எங்களுக்கு விட சின்ன வயதுல இருக்கிறவங்க எடுக்கணும். இன்னைக்கு எல்லாத்துக்கையும் போன் இருக்கு, வீடியோ இருக்கு, எதுக்கு எதுக்கோ ரீல்ஸ் போடுறோம். நம்ம அதுல எடுத்து அந்த அந்த ரீல்ஸ்ல இந்த பேஸ்புக்ல போட்டுதான் இன்னைக்கு இது இவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு. நம்ம இளம் தலைமுறை நினைச்சா கண்டிப்பா இந்த கொடுமையை ஒழிக்கணும், ஒழிக்க முடியும், முடியாம எதுவும் கிடையாது. அதனால் தோழர்களே, நாங்க ஃபர்ஸ்ட் மனுஷன், அதை தாண்டி ஒரு பெரியார் தொண்டனாக நான் கோவை மாவட்டத்தில் இருக்கேன். நான் இருக்கிற மாவட்டத்துல இப்படி ஒரு கொடுமை இருக்குது, அதை கேட்கும் போது நீங்க ஒரு பெரியார் தொண்டனா அங்க பாடுறா அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி இருந்ததாலதான் எல்லா தோழர்களும் சேர்ந்து அக்கறை கொண்டு இந்த போராட்டத்தை எடுத்தோம். இன்னும் சொல்ல போனா இந்த போராட்டத்தை எடுக்கிறீர்களே, திருப்பரங்குன்றத்துக்கு உங்கள் கருத்து என்னன்னா எவ்வளவு பேர் கேட்டாங்க. ஆனால் என்ன கொடுமைனா நாங்க கேட்கறது, டீக்கடையில் நெகமம் பக்கம் ஆண்டிப்பாளையத்தில் டீக்கடைக்கு வெளியே உட்கார்ந்து இருக்கிறவங்க தனி டம்ளர்ல குடிக்கிறவங்க பேரெல்லாம் முருகன், ஈஸ்வரன், சுப்பிரமணி, விநாயகன், அதே போல பெண்கள் வந்து சரஸ்வதி, லட்சுமி. ஏய், இந்த கடவுள் பேர் வச்சவங்களுக்கு தாண்டா இந்த கொடுமையெல்லாம் நடக்குது. கடைசியில அந்த முருகனுக்காண்டா தனி டம்ளர் தர்றீங்க, விநாயகனுக்காண்டா தனி டம்ளர் தர்றீங்க, அவன் பக்தியோட தாண்டா உங்க பேர், அந்த கடவுள் எவ்வளவு பக்தியோட இருந்தா அந்த பேர் வச்சிருப்பாங்க. நம்ம சும்மா வைப்பீங்களா? என்ன புடிச்சிருந்தாலும் உங்க பையனுக்கு நிர்மலகுமார்னு வைப்பீங்க. அது போல ஏன்னா உங்க கடவுள், அது உங்க மூத்த கடவுள், குட்டி கடவுள் கூட இல்ல, அந்த கடவுள் பேர் வச்சவங்க தான் ஏறி பஸ்ல பாரு, அங்க பஸ்ல ஏறி உட்கார விட மாட்டேங்கிறது யாரு?
ஹலோ அண்ணா, இங்க உள்ள இருக்கீங்களா?
அங்க இருக்கிற முருகன். எல்லா ஊர்லயும் முருகன் பேர் இல்லாத ஊர் ஏதாவது ஒரு ஊர் இருக்குன்னு சொல்லுங்க, இருக்கும்.
அண்ணா, அந்த இது அந்த வண்டியில இருந்து இது அந்த சார்ஜர் எல்லாம் எடுத்து வச்சு வண்டி கட் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
எல்லாம் இந்து கடவுள் பேர் தான். அவர்களை தான் நீ இந்து கடவுள் பேராக வைத்திருந்தாலும் ஜாதியில் நீ சக்கிலியர் ஜாதி, நீ பறையர் ஜாதி.
அது அது ஒன் பை ட்ரிப்பாமா? அது சரவணன் வந்துட்டானாங்களா? வண்டியை கட் பண்ணி வர சொல்லுங்க.
நீ பஸ்ல ஏறி உட்கார்ந்து ஒருவேளை இடம் இல்லைன்னா அந்த முருகன் உட்கார்ந்து இருக்கும் போது இவன் ஸ்டைலா பேர் வச்சிருக்கான், ரவி, கிரீஸ், பெயிண்டா அப்படி இப்படி யாராவது ஒரு பேர் வச்சிருக்கான்.
அந்த இது சார்ஜருக்கு எடுத்துட்டாங்கண்ணா. அந்த சார்ஜர் இதெல்லாம் பேக் அதை எடுத்துட்டு கட் பண்ணி வர சொல்லுங்க.
இவன் இவன் வந்து வேற பேர் வச்சிருக்கான். இவன் அந்த அளவுக்கு பக்தி கூட இல்லை. ஆனா நான் நின்னுட்டு வர்றதா அப்படின்னு சொல்லி முருகனும் விநாயகனும் உட்காரும் போது நான் நின்று கொண்டு வருவதா என்றுதான் இது பிரச்சனை. அதனால நீ திருப்பரங்குன்றத்துல போய் நீ புடுங்கி தள்ளுறது ஒரு பக்கம் இருக்கட்டு, இங்க உள்ளூர்ல இருக்கிற இந்து மதத்தை நம்பி இந்து மதம் தான் எனக்கு எல்லாமே. இப்பவும் சொல்றேன், துடியலூர்ல சசிகுமார் இறுதி ஊர்வலத்தில் இங்க பிரச்சனையாகி கலவரமாகி ஒரு நூத்தி எட்டு பேர் கைதானாங்க. நூத்தி எட்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இதுல கூட நீங்க இடஒதுக்கீடு விதமா பார்த்தா, பர்சன்டேஜா பார்த்தா தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து பெரிய எண்ணிக்கையில் அதிகமா வந்து ஜெயிலுக்கு போனாங்க. அதுல அது அவங்க வந்து இவன் வந்து கண்ணாடியை உடைச்சா பிற்படுத்தப்பட்டவன். என்ன நீங்க கண்ணாடி உடைக்கிறீங்களா, நான் தீய வைக்கிறேன்னு சொல்லி யாருக்கு வச்சான் தீயே? இங்க இருக்கிற காவல்துறை வாகனங்களுக்கு தீ வச்சு எரிச்சான். அப்படி தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் இந்து மதத்திலிருந்து போட்டு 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 இந்து மதத்தை காப்பாற்றுவதற்காக இந்த அவ்வளவு பெரிய அநியாயங்களை அக்கிரமங்களை செஞ்சாங்க. அந்த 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 கலவரத்துக்காக இந்துக்களை பயன்படுத்துறீங்கல்ல, அந்த கலவரத்துக்கு பயன்படுத்துற இந்துக்கள் அதே ஊர்ல அவங்க அப்பாவோ அவங்க தாத்தாவோ வந்தா ஏன்டா வெளியே டீ கடையில நாயை விட கேவலமா உட்கார வைக்கிறீங்க, ஏன்டா அவங்கள வந்து பஸ்ல ஏறி உட்காந்து சமமா உட்கார ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, அந்த முருகனுக்கு விநாயகனுக்கு ஏன்டா கட்டிங் பண்ண மாட்டேங்கிறீங்க, அவங்களும் மனுஷங்க தானே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டம். அதே டிஎம்கே காரர் என்ன பார்க்கணும், ஏடிஎம்கே காரர் என்ன பார்க்கணும், தன் கட்சிக்காக ரோடு முழுக்க எழுதிட்டு ரோடு முழுக்க பிரச்சாரம் பண்ணி கட்சிக்கு ஒண்ணுன்னா ஜெயலலிதா இறந்துட்டா மொட்டை அடிச்சுக்கிறது, கருணாநிதி அவர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அதுக்காக தன்னை ஏதாவது ஒண்ணு தியாகம் பண்றது. அப்படிப்பட்ட திமுக தொண்டன் தாழ்த்தப்பட்ட தொண்டன் தான் நீ பஸ்ல எல்லாம் இப்படி ஏறி ஈக்குவலா வரக்கூடாது, டீ கடை நீ உள்ள உட்காரக்கூடாதுன்னு சொல்லி அப்ப இன்னொரு திமுக தொண்டன் கேட்கணும், என் திமுக தொண்டனுக்கா இப்படி ஒரு அநீதி என்று அந்த திமுக தொண்டன் கேட்க வரணும். கடைசிக்கு நீ குறைந்தவர்கள் நீ தாழ்த்தப்பட்டவன் வெற்றியா? என் கட்சியில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட திமுக காரனுக்காக சம மதிப்பு சொல்லி கேட்டிருக்கலாமே. அதனால் தோழர்களே, இந்த போராட்டம் என்பது ஸ்டாலின் அவர்கள் இன்று இங்கே வருகிறார், அவரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நடத்த போராட்டம் அல்ல. அதைவிட கொடுமை, எழுபத்தி ஏழு வருட சுதந்திர இந்தியாவில் வைக்கம் போராட்டம் நடந்து முடிந்து நூறாண்டு ஆன நிலையிலும் கூட இந்த கோவையில் உலகிலேயே எல்லாத்துக்கும் மரியாதைக்கு பெயர் போன இந்த கோவையில் நான் எனக்கு அந்த செய்தி கேட்டால ஓய் அப்படி மாதிரி இருக்கு. ஆ ஆனா கோயம்புத்தூர் ஆனா நீங்க பேசும்போதே தெரியுதுங்கண்ணா உங்க மொழி இருக்க மொழி. டேய் உள்ளூர்ல போய் அது பாருங்க, வெளியூர் தாழ்த்தப்பட்டவனை கூட வாங்க வாங்கன்னு கூப்பிடுவா, ஏன்னா தெரியாது அவன் என்ன ஜாதின்னு. உள்ளூர் தாழ்த்தப்பட்டவன் மட்டும் உட்கார்ந்தாலோ முன்னாடி சைடா நின்றாலோ அவன் வந்து டீ கடைக்கு உட்கார்ந்தாலோ, டேய் நீ ரங்கமையம் தானே, டேய் நீ குப்பமையம் தானே, நீ முருகமையம் தானே, விநாயகர் மையம் தானே அப்படின்னு சொல்லி உள்ளூர் தாழ்த்தப்பட்டவனுக்கு இந்த கொடுமை. வெளியூர் தாழ்த்தப்பட்டவனை எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தெரிஞ்சதுன்னா யாரும் பார்க்கல, எந்த கவுண்டரும் பார்க்கல, எந்த செட்டியாரும் பார்க்கல அப்படின்னு போய்க்குவாங்க. இது இப்படிதான் இருக்கு இந்த கொடுமை தான். என்கிட்ட வெக்கப்பட்டு சொல்றாரு, ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, நான் திமுகவின் கவுன்சிலர், நான் துணை மேயர் ஆகும் நிலையில் இருந்தேன், எனக்கு எங்க ஊர்ல கட்டிங் கடை முடி வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கவுன்சிலர் கூப்பிட்டு என்கிட்ட சொன்னார்.
இப்படித்தான் நடந்திருக்கு. நான் ஏடிஎம்கேவில் கவுன்சிலராக இருக்கிறேன், வார்டு நம்பருக்கு போட்டியிட்டேன், தீவிரமான அதிமுக காரன் வெட்டுவாவையில. அவர் சொன்னார், எங்க ஊர்ல எந்த கடையிலும் எல்லா கடையிலும் இரட்டை டம்ளர் அப்படின்னு. இந்த போராட்டம் இந்த கொடுமைகள்லாம் வந்து ஒழிக்கணுங்கிறதுக்காகவும் இதை பார்க்கிற இளம் தோழர்கள் நம்பிக்கையோடு துணிச்சலாக நீங்க எதிர் எதிர்க்கணும், நம்மளும் எதிர்த்து போராடணும், நம்ம இருக்கிற காலத்துல நான் இருந்த இந்த காலத்துல நீ ஒழிச்சேன் அப்படின்னு சொல்லி துணிச்சல் வருவதற்காகவும் நம்பிக்கை கொடுப்பதற்காக தான் இந்த போராட்டம். அரசு உடனே பண்ணிரும் எல்லாம் பார்க்கணும்னு நாங்க நம்பல, நம்ம தான் பண்ணணும், நம்ம தான் போராடணும், இது நம்ம மாவட்டம், நான் இருக்கிற மாவட்டத்தில் இந்த கேவலத்தை நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி இளம் தலைமுறை பிற்படுத்தப்பட்டவர்கள் வரணும். தாழ்த்தப்பட்டவர்கள் ஏன் வரல ஒருத்தவங்க கேட்கறாங்க. தாழ்த்தப்பட்டவர்கள் போய் புகார் கொடுத்திருக்காரு. அவன் போலீஸ் வந்து அந்த புகார் கடிதத்தை வாங்கி ரங்கசாமி கவுண்டர கனகராஜ் கவுண்டர உங்க மேல வந்து இந்த ரங்கமைய புகார் கொடுத்துருக்கானுங்கன்னு சொல்லிடுறாரு. அவன் புகார் கொடுத்துட்டு உள்ளூருக்கு பஸ் ஏறி போகும்போது அவர் அங்க நின்று அவனை கூப்பிட்டு வாடான்னு கூப்பிட்டு வந்து இது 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 சும்மா வந்து ஏதாவது கதை சொல்லல. செந்தில்குமார்ங்கிற பையன் ஜாதியில என் குழந்தை தண்ணிக்குள்ள இப்படி விழுந்து செத்துருச்சுன்னதுக்கு அந்த கிணத்துக்குள்ள எஸ்ஐ கிட்ட கொடுத்துட்டு ஊருக்குள்ள வந்து இறங்கும் போது, ஏன்னா நீ ஒரு ஒட்டை, நீ போய் என்னை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டியாடா, குழந்தை செத்துச்சு அதுக்கு என்னடா நீ ஊர் தோட்டம் கம்ப்ளைண்ட் தரையா அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு தான் இது. இது காரணம் இந்த ஜாதி வெறிகள் இவ்வளவு துணிச்சலாக இவ்வளவு அயோக்கியத்தனங்களை செய்வதற்கு காரணம் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது காவல்துறை அதிகாரிகள், ஜாதி வெறி பிடித்த காவல்துறை அதிகாரிகள் தான். அதனால் அந்த அதை எதிர்ப்பதற்காக அந்த மக்களுக்கு அந்த இளம் தோழர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காக நான் இருக்கேன். காவல்துறை ஜாதி வெறியர் கொடுக்கிறாரா? நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், நான் இல்லைன்னே சொல்லல. நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆனா அவர்கள் குட்டி பதவியிலையும் சாதாரண ஆட்களாகவும் குறைந்தபட்சம் அவர் எனக்கு கூப்பிட்டு, சார் எனக்கே ரெட்டை டம்ளர் தான் சார், புதிய தலைமுறை ரிப்போர்ட்டர் வந்து இந்த ஊர்ல இப்படியெல்லாம் ஜாதி கொடுமை இருக்கிறான்னு சொல்லி என்கிட்ட கேட்டாரு. வாங்க ஐயா போறேன்னு சொல்லிட்டு கொண்டப்பட்டி பக்கம் ஒரு ஊருக்கு போற வரைக்கும் கூப்பிட்டு போனேன். அதாவது இதுக்கு முன்னால் ஒரு போராட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு இதே மாவட்ட ஆட்சியர் முன்னாடி இதே குளத்தூர் தலைமையில் நடைபெற்றது. புதிய தலைமுறைக்காரர் வந்து டீ குடிச்சாரு. அப்புறம் அவர் என்னன்னாங்க, என்னையே அவரையும் பார்த்தாங்க, நீங்க அங்க உட்காருங்க அப்படின்னாங்க. அப்புறம் உட்கார்ந்து இன்னொருத்தர் நாலு பேர் வந்தாங்க, அவங்க இந்த சேர் உட்காருனாங்க. உட்கார்ந்ததும், ஏங்க நம்ம அங்க இடம் இருக்கல தோழரே, நீங்க புதிய தலைமுறை ரிப்போர்ட்டரா இருக்கலாம், இப்ப உட்கார்ந்து இருக்கிறது தாழ்த்தப்பட்ட உட்கார்ற இடம், ஏதாவது கலரை வச்சு அவனே கண்டுபிடிச்சானே என்னன்னு தெரியல, அதனால நம்மளே இப்ப தலித்தா நமக்கே ரெட்டை டம்ளர் தான் அப்படின்னா என்ன தோழர் கடைசியில் என்னையவே நீங்க தான் சாட்சிங்க, என்ன வேற யாரும் சாட்சி அப்படின்னு. இப்படித்தான் இருக்குது இந்த யோக்கியில, இப்படித்தான் இருக்கு. இதையெல்லாம் ஒழிப்பதற்காக இளம் தோழர்கள் நம்பிக்கையோடு, இன்னும் சொல்ல போன இது ஒரு கொடுமை என்னன்னா, ஒரு ரூபாய் இட்லி தர்ற பாட்டிக்கு தேசிய விருது கொடுத்தாங்க. என்னமோ பேர் சொல்லி ஒரு விருது கொடுத்தாங்க அந்த பாட்டிக்கு. அந்த பாட்டி தான் வந்து நீங்க எல்லாத்துக்கும் வந்து பிள்ளையார் சொல்லி போடுற ஒரு மூத்த முன்னோடி, இதையெல்லாம் தொடங்கி வச்ச தாய் அந்த அம்மா தான் வடிவேலாம்பாளையத்தாய். வடிவேலாம்பாளையத்தை அந்த அம்மாவுக்கு தான் வெட்டை இப்போ இருக்க அந்த பாட்டியை வந்து நம்ம போய் வீடியோ எடுக்கல, அந்த பாட்டியை சிறப்பிப்பதற்காக ஒருத்தர் போய் வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோவில் இர்பான் அப்படிங்கிறவர் தான் அந்த வீடியோ எடுத்திருக்காரு. அந்த யூடியூப்ல இப்போ இருக்குது. கரெக்டா பதினைந்தாவது நிமிடம் இருபத்தி மூணாவது செகண்டோ எட்டாவது நிமிடமோ அதில் எல்லாரும் அந்த பென்சில் உட்கார்ந்து சாப்பிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் தாழ்த்தப்பட்டவர் கீழே உட்கார்ந்து அங்க சாப்பிட்டு இருப்பாரு. அது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா அதை அவர் எடுக்கிறதுக்காக போகல, ஆனா அவர் தாழ்த்தப்பட்டவர் கீழே உட்கார்ந்து சாப்பிட்டு இருப்பாரு. ஒருவேளை அப்படியெல்லாம் கடைபிடி, ஏன்னா அந்த ஊரில் வந்து நம்மள சொல்றோமே இதெல்லாம் அங்க யார் முகமது அலி ஜின்னாவுக்கோ பாட்ஷாவுக்கோ இந்த தீண்டாமை கொடுமை நடக்கல, எல்லாம் இந்து மதத்தில் உள்ளவர்களுக்கு தான் நடந்தது, இந்து மத கடவுள் பேர் வச்சவங்களுக்கு தான் நடந்தது. ஆனால் தோழர்களே, அந்த கீழே உட்கார்ந்தது இந்த இதையெல்லாம் வந்து அந்த வீடியோவில் வருது. இதை இதை வந்து அந்த ஊர்ல இது இருக்குதான்னு சொல்லி செக் பண்றதுக்காக போன வாரத்துக்கு முன்னத்த வாரம் ஆதித்தமிழர் பேரவை ராவணன் தோழர் ஊருக்குள்ள போயிருக்காரு. ஏதாவது ஒரு ஊர்ல ஒரு ஒரு யோக்கியமான இப்ப இங்க நம்ம எல்லாம் இருக்கு, யாராவது வந்து இப்படி வாக்கில போவாங்க இல்ல வருவாங்க, எல்லா ஊர்லயும் அப்படித்தான் நடைமுறை. ஆனால் வடிவேலாம்பாளையத்தில் இப்ப சொல்றேன், எங்க கிட்ட ஒரு எஸ்பி சிஐடி கனகசுந்தரம் சார்னு நினைக்கிறவர் எங்கிட்ட கேட்டார், உண்மையோட இப்ப எல்லாம் இருக்கிறது அப்படின்னாரு. நாங்க நவம்பர் இருபத்தி ஆறு ஜாதி ஒழிப்பு போராட்ட நினைவு அன்னைக்கு புகார் கடிதம் கொடுத்துட்டு நாங்க உட்கார்ந்து இருக்கோம் சார். நான் இங்கேயே இருக்கேன், மணி பதினொன்னு, இங்கிருந்து மாதம்பட்டி போற பதினொன்றரை. நீங்க அன்யூனிஃபார்ம் போட்டு போங்க, நீங்களும் கூட கலெக்டர் வேணாலும் கூப்பிட்டு போங்க, இந்த கலெக்டரை அன்யூனிஃபார்ம் போட்டு போங்க. ஊருக்குள்ள போறப்ப உங்களை ஃபர்ஸ்ட் நிறுத்தி வச்சு நீங்க போய் போட்டோ வீடியோல யாரையும் கேட்காம போயிட்டீங்கன்னா போனை வாங்கி கீழே எடுத்து உடச்சிருவாங்க. அப்படி இல்ல அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு பெண்களை இடுப்பு புடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி கத்தி வச்சு உங்களை வெளு வெளு வெளுத்து போவாங்க. இது இது எல்லாம் எதுவும் இல்லாம நீங்க சாதாரணமா போய் சாதாரணமா வந்துட்டீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு கருப்பு சட்டையை கிழிச்சு இந்த பிரசவ பேக்கரை கிழிச்சு வீசிட்டு திராவிடர்களுடைய கலைச்சிட்டு நான் போயிடுறேன். ஆனா நீங்க போயிட்டு வர முடியுங்களா சார்? என்ன கேக்குறீங்களே இருக்குதானே, நீங்க போயிட்டு வர்றீங்களா? அவரே இப்ப இருக்க இங்க வந்த காவல்துறை யார் வேணாலும் ராவணன் போயிருக்காரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. அந்த ஊர் எல்லையில வந்து அந்த ஊரே பெரிய இதான இதெல்லாம் இல்ல, அந்த எல்லையில ராவணன் நின்றுருக்காரு. தம்பி நீ வா, நீ எந்த ஊரு, நீ யாரு, இந்த நீ யாரு கூப்பிடுற, அவருக்கு போன் பண்ணி இங்கே கூப்பிடு, அவர் இங்க வருவாரு, நீ அவரோட பேசு, பேசிட்டு இப்படியே போயிரு, ஊருக்குள்ள வராதுன்ட்டாங்க. ஐயா இல்ல இளநீ கடைக்காரரை பார்க்க வந்தாரு. சரியா இளநீ கடைக்கார நம்பர் மட்டும் இருக்குல்ல, பேசிட்டு போ அப்படின்ட்டாங்க. அதுக்கு இல்லாம இன்னும் நாலு பேர் போயிருக்கிறாங்க. யாரு போனாலும் அந்த அந்த ஊருடைய நடைமுறை எப்படின்னா, தமிழ்நாட்டிலே ஜாதி தீண்டாமை கொடுமையின் உச்சபட்ச அடையாளம் வடிவேலாம்பாளையம். ஒரு தோழர் போயிருக்காரு, யார் போனாலும் ஃபர்ஸ்ட் போனை புடிங்கி இப்படி பாப்பாங்க, பாத்துட்டு ஏதாவது போட்டோ, ஏன்னா அவருக்கு பார்க்க தெரியாது போன்ல, அவ்வளவுதான் அறிவு. ஆனா நான் பெரிய ஜாதிக்காரன், நான் யார் தெரியுமா, நான் பிஜேபி. அந்த ஊரு பிஜேபி தான். உங்க சொல்றீங்களா இந்து அமைப்பை இந்துக்களை தூக்கி பிடிக்கிற பிஜேபி, அந்த ஊர்ல சுடுகாட்டு பிஜேபி தான் பிறக்கும், இங்கேயும் பிஜேபி தான் பிறக்கும். ஆனா தனி சுடுகாடு.
அந்த ஊர்ல அந்த பையன் போனது யாரு போனாலும் சரி, நாளைக்கே நீ யாரு வேணாலும் வடிவேலாம்பாளையம் போங்க, போன வாங்கி பாப்பாங்க, போட்டோ வீடியோ எடுக்கலன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு படித்த பையனை சும்மா கூட வச்சிருக்காங்க பார்க்க சொல்லுவாங்க, இருந்தா கீழே எடுத்து உடைச்சிருவாங்க. சுபாஷ் அப்படிங்கிற ஒரு தோழர் வழக்கறிஞர் போனாரு, அவர்கிட்ட போன போய் பார்த்துட்டு ஊருக்கு வெளியே போனாங்க. ராவணன் ஆதித்தமிழ் பேரு ராவணன் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போனாரு, இங்கேயே பேசிட்டு இப்படியே போயிருந்தாங்க. இதுதான் அந்த ஊர் யோக்கியதை. இந்த மாதிரி ரெட்டை டம்ளர் இந்த அளவுக்கு, அதாவது அவங்க வந்து ஒழிக்கவெல்லாம் கேட்கல. உண்மையாலுமே நான் பல ஊர்ல எடுத்துட்டு வந்த வீடியோவை போட்டேன். எங்கிட்ட நீங்க நாங்க பொய் சொல்றதை கொண்டு போய் போட்டோம். ஆனால் வடிவேலாம்பாளையத்தில் மட்டும் போட்டு காலையில எனக்கு ஒரு முப்பது நாற்பது போனு கூப்பிட்டு என்னன்னாங்கன்னா, அவங்க யார் தெரியுமா அது பேசுனவங்க, மு க ஸ்டாலின் அவர்கள் தொண்டாமுத்தூரில் ஒரு பிரச்சாரத்துக்காக போன முறை வந்தபோது மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து ஒரு பெண் கேள்வி கேட்டாங்க, பூங்குடின்னு ஒருத்தங்க. அதை வந்து எல்லா நியூஸ்லயும் ஸ்டாலின் அவர்களையே எதிர்த்து கேள்வி கேட்டவர்னாங்க. அந்த அம்மா ஸ்டாலின் கேட்டாங்க. இந்த வீடியோல அந்த அம்மா ஆதாரத்தை சொல்லி நான் எடுத்துட்டு வந்தேன். எனக்கு ஒரு ஐம்பது முறை போன் பண்ணி நாங்க நான் வந்து என் கூட இருந்தவங்க எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கிறோங்கிறாங்க, வேற வழியே இல்ல, இந்த வீடியோ தெரிஞ்சதுன்னா ஊர்ல யாரு நாங்க மட்டும் எங்க குடும்பமே குடியிருக்க முடியாது, நீங்க அந்த வீடியோ அழிங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு போனும் அழிக்கிறதுக்காக விடுமா, அப்பதான் நான் பண்ண முடியும்னா விடல. ஐம்பது போன் பண்ணி தற்கொலை பண்ணிக்குவாங்க தற்கொலை பண்ணிக்குவாங்கன்னு இன்னும் அந்த ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு. ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து அந்த வீராங்கனை தான் இப்படி எங்களுக்கு சொன்னாங்க. அவங்களை தவறு சொல்லல. அப்படி ஒரு இந்த ஊர்ல இருக்குதுன்னு சொல்றதுக்கே அவனால சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஊரு இருக்குன்னா அது கோவை மாவட்டத்துல மரியாதைக்கு பேர் போன கோவை மாவட்டத்துல இருந்ததுன்னா நம்மளே இந்த ஊருக்காரங்க இந்த மாவட்டக்காரங்க சொல்லிக்கிறது எவ்வளவு கேவலம். அதை ஒழிப்பதற்காகத்தான், அதை ஒழிக்க அந்த ஊரில் உள்ள மாணவர்கள் இளைஞர் முன்வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். அதனால் தோழர்களே, இந்த கொடுமைகளை நாம் ஒழிக்க துணிந்து, அதாவது காவல்துறை அதிகாரிகள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அவன் புகார் கொடுத்தா புகாரை கண்டுக்கிறங்கிறது வந்து அவங்க அந்த ரெண்டு பேர்த்துக்கான பிரச்சனை இல்லை. அதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த ஊர்ல அதை பார்த்து இன்னொரு நாலு பேருக்கு தைரியம் வந்துடும். அந்த நாலு பேர் எங்க ஊர்ல இப்படி ஒளிஞ்சு வந்து இன்னைக்கு பேஸ்புக் ரீல்ஸ்ல போடுறோம். நாங்க இந்த போராட்டத்தை பத்தி போட்டு போட்டு எவ்வளவு ஊர்ல எவ்வளவு பேர் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஆனா என்னன்னா, அண்ணா நான் சொன்னேன்னு மட்டும் சொல்லாதீங்கண்ணா, ஆனா எங்க ஊர்ல இருக்குண்ணா, நான் சொன்னேன்னு சொல்லாதீங்கண்ணா. எங்க அப்பா கொடுத்த என்கிட்ட ஒருத்தர் வயதான ஐயா கைகிட்டு நின்று அழுதுன்னு சொல்றாரு, ஐயா எங்களுக்கு கேவலமா இருக்குது, எனக்கு காந்தி அப்படி பிடிக்குங்க ஐயா, ஆனா எங்க ஊர்ல இப்படி எல்லாம் இருக்குதுங்க ஐயாங்கிறாரு. சுடுகாட்டுல பேசுற எல்லா வீடியோ சுடுகாட்டுல இருந்திருப்போம். அதனால தோழர்களே, நாம் இந்த கொடுமையை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நாம் பெரியார் தொண்டர்களாக, சுயமரியாதை சிந்தனை கொண்டவர்களாக, நமக்கு மட்டும் சுயமரியாதை இருந்தா பத்தாது, இன்னொருத்தருக்கும் சுயமரியாதை வேணுங்கிறதுக்காக தான் இந்த போராட்டம். தலைவர் பெரியார் அவர்கள் பல்வேறு பெயர்களில் போராட்டங்களை எடுத்திருந்தாலும் அவருடைய அடிப்படை கொள்கை எல்லாமே ஜாதி ஒழிப்பை மையமாக கொண்டே நடந்த போராட்டங்கள் தான். திராவிடர் விடுதலை கழகமும் அவர் அதன் அடிப்படையில் தான். எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, எவ்வளவோ போராட்டங்கள் இருக்கு. ஆனால் எங்களுடைய அடிப்படை கொள்கையான ஜாதி ஒழிப்பு போராட்டத்திற்கு எங்கள் தலைவர் அனுமதித்தால் எந்த எல்லைக்கும் சென்று போராடுவோம். இது புதுசா நினைச்சுக்க வேண்டாம். இதுக்கு முன்னால திண்டுக்கல்லில் இப்போ இந்த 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 புகார் பட்டியலில் திண்டுக்கல்லில் இரட்டை பெஞ்ச் இரட்டை கடைக்குள்ள அனுமதி இல்லை அப்படிங்கிறது ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் இருக்கு. இதுக்கு முன்னால பல ஊர்கள் இருந்துச்சு. இதே கோவை மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க கொடுத்தப்ப இருபத்தஞ்சு முப்பது ஊர் கொடுத்த இரட்டை டம்ளர் இருக்குன்னு. ஆனா இந்த முறை பட்டியலுக்கு போனப்ப இருபத்தி அஞ்சு ஊர்ல எந்த ஊரிலும் இல்லை, எல்லா ஊர்லயும் அந்த ஊர்ல இல்லை. அதனால் தோழர்களே, இந்த திராவிடர் விடுதலை கழகம் இந்த கோவை மாவட்டத்தில் இதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எங்கேயுமே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் போராட்டம். ஆனா குறிப்பா நான் இங்க பொறுப்பாளராகவும் எங்கள் தோழர்கள், எங்கள் கோவை மாவட்டத்தில் உள்ள புதிய தோழர்கள், பழைய தோழர்கள் எல்லாரும் தான் எங்களுக்கு தோழமையா இருந்த இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு எல்லா வகையிலும் தன் அலுவலகத்தை கொடுத்து இந்த போராட்டத்தை இவ்வளவு சிறப்பாக எங்களால் செய்ய முடிஞ்சதுக்கு காரணம் தமிழ் புலிகள் கட்சி தோழர்கள் தான். அதனால் தோழர்களே, இந்த போராட்டத்துக்கு வந்திருந்த இந்த போராட்டம் இன்று பதிவு செய்து பேஸ்புக்கில் போட்டு கொண்டாடி செல்வதற்கான போராட்டம் அல்ல. இதற்கு முடிவு வரும்போதுதான் உண்மையான வெற்றி. கெம்பனூரில் ஒரே ஒரு செய்தி, கெம்பனூரில் நம்ம பஸ்ஸா அங்க போகிற எல்லா பஸ்ஸும் அங்க போயிட்டு வரணுங்கிறத நம்ம நோக்கம். ஒரு பஸ் மட்டும் போகுதா அந்த பஸ் மட்டும் போயிட்டு வரட்டும், இல்ல எந்த பஸ்ஸுமே போகலைன்னா பஸ் இல்லைன்னா அந்த ஊர் மக்கள் போராடிக்கிட்டு. ஆனால் ஜாதியின் காரணமா ஒரு பள்ளிக்கூட குழந்தைகள் எல்லா வீடியோலையும் பார்த்திருப்பீங்க, நடந்து போவாங்க. அந்த குழந்தைகள் வந்து அது நடந்து போறாங்க, வலிக்குது, கால் வலிக்குதுங்கிற சிக்கல் இல்ல. அவன் இந்த ஜாதியை சார்ந்ததனால் அதே அந்த ஊர்ல வேற கவுண்டர் வயிற்றுல பிறந்திருந்தா அவன் நடக்க வேண்டியது இல்லை. இந்த வேறுபாடு, இந்த ஜாதியை காரணம் காரியம் கஷ்டப்படுறாங்கிறத நாங்க இருக்கிறோம். அதனால் தோழர்களே, அந்த போராட்டத்துக்கு வேறு ஒரு பஸ்ஸை விட்டு ஆர்டிஓ ராம்குமார் அவர்கள் ஏமாற்றிய போது இந்த அந்த ஊர்லயே துணிச்சலா போராடிய ரம்யா அவர்களை, அக்கா நீங்க வந்து இந்த போட்டோ ஆர்டிஓ கூப்பிடுறாங்க. அவங்க சொல்றாங்க, போராட்டத்தை நாங்க எதுக்காக போராடணும், இப்படி பச்சையா ஏமாத்திட்டு இந்த போட்டோல வேற என்ன நின்று இந்த வெற்றி கொண்டாடணுங்கிறீங்களே, எனக்கு எல்லா ஊர் பஸ்ஸும் எங்க ஊருக்குள்ள இங்க வந்துட்டு போற பஸ் வந்துட்டு போனாதான் உண்மையான வெற்றி. இந்த கேவலமான வெற்றியில் நான் நிற்க மாட்டேன் என்று சொன்ன அந்த ரம்யக்கா போன்ற தைரியமா துணிஞ்சு வந்த தோழர்களுக்கும் நன்றி. போராடுவோம், வெற்றி பெறுவோம், கடைசி வரை போராடுவோம். நன்றி.
இருக்கலாமா, இருக்கலாமா?